Welcome to life of Vivasayi. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சந்தைக்கு வந்திருக்காங்க. சந்தைக்கு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நிறையா கிடாக்கள்லாம் வந்துருச்சுங்க. அதுவும் வெள்ளாடு கிடாக்கள் நிறைய வந்துருச்சு. ஒவ்வொரு ரக கிடாவும் வந்துருச்சு. பார்க்கறதுக்கு சும்மா அட்ராக்ஷனாக இருந்துச்சு. ஹைட்டு வெயிட்டாக சூப்பரான கிடாக்கள்லாம் வந்துருந்துச்சு. பாருங்கள், இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். நிறைய நிறைய கிடாக்கள் இன்றைக்கி வந்து வெள்ளாட்டோட கிடா மட்டும்தான் எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நல்லா தெரியும். கிடாவும் நல்லா தரமாக இருக்குது. நம்ம முதலாக பார்க்குற ஆடு வந்து பார்த்திங்கன்னா, இது இந்த கன்னி ரக ஆடுங்க. இந்த கிடாக்கள் எல்லாமே நல்லா ஒரே தரத்தான கிடாவாக தான் இருந்துச்சு. எல்லாம் ஒரே நிறங்கள் தான் இருந்துச்சு. ஆனால் கிடாக்கள் வந்து வளர்ப்பு செம்மையாக இருக்குங்க. நல்லா கருப்பு கலர்லேயும் இந்த கன்னி ஆடும்பாங்க பார்த்திங்கன்னா, அந்த ஆடுக்கு தான் இது எல்லாமே. இந்த கிடாக்கள்லாம் நல்லா ஹைட் வெயிட்டாக தான் இருக்குது. வளர்ப்பு நல்லா இருக்குது. கிடா வந்து நல்லா கறிக்கு வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி கிடாக்கள் வாங்கலாம். நல்லா ரேட் வந்து குறைஞ்சது ரேட்டு வந்து சொல்ல முடியாதுன்ட்டாங்க. ரேட்டு வந்து ஹெவியான ரேட்டு தான். ஏன்னா ஒரு கிடா வந்து 15,000 ரூபாய்க்கு குறையாம எடுக்க முடியாது. இந்த ரேட்டு வந்து எல்லாம் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பேரம் பேசி குறைக்கலாம். கிடா தகுந்த மாதிரிக்கே குறைக்கலாங்க. நல்ல கிடாவாக்கில் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குற இந்த கிடா பார்த்தீங்கன்னா, இதுவும் கொஞ்சம் நல்லா ஹைட் வெயிட்டான பெரிய பெரிய கிடாவாக வச்சுருந்தாங்க அந்த அண்ணன். அப்புறம் பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு நம்ம வெள்ளாடில் இது ஒரு வகை நாட்டு கிடா தான். இந்த கிடா பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக, எல்லா கிடாவும் ஹைட்டு ஹைட்டாக தான் இருந்துச்சு. நல்ல வளர்ப்பு இருக்குது. எல்லாம் ஒரே ரகம்தான். இவங்க எல்லோரும் ஒரே வீட்டில் தான் வச்சு வளர்க்குறாங்க. கெட்டாவும் சும்மா தரமாக இருக்குது. இந்த ரேட் வந்து சொல்கிறாங்க 15 ரூபாய்க்கு குறையாம சொல்கிறாங்க. நல்ல ரகமான கிடாவாக தான் வச்சுருக்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு இந்த ஆடு பார்க்குறோம். இந்த ஆடு பார்த்திங்கன்னா நல்லா குட்டை ஆடாக இருக்குது. நம்ம வெள்ளாட்டில் இது ஒரு ரகம் தாங்க. குட்டையாக நல்லா உருளையாக இருக்குது. குட்டி வந்து சும்மா வெயிட் நல்லா இருக்குது. குட்டாடாக இருந்தாலும் அது தகுந்த மாதிரியா வெயிட் இருக்குது. நல்ல கிடா தான். கருப்பு கிடா, நம்ம நாட்டு கிடா மாதிரியே தான், நாட்டு கிடா தான். சரிங்களா? குட்டி தரமாக தான் இருக்குது. இது ரேட்டு என்னென்னு சொன்னீங்கன்னா ஒரு 10 ரூபா சொல்கிறாங்க. 10 ரூபான்னா அதுக்குள்ளேருந்து நம்ம பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து இப்போ ரேட்டு வந்து கறியோட ரேட்டு ஹெவி தான். ஆனால் இது வந்து கார்த்திகை மாதம் என்பதனால இதோட ரேட் வந்து இப்போதைக்கு குறைவாக தான் இருக்கும். நல்ல கிடாக்களை தான் இருக்குது. இந்த கிடாவும் பார்த்திங்கன்னா அந்த ரக கிடா தாங்க. இதுவும் கருப்பாக நல்லா குட்டையாக முறுக்காக தான் இருக்குது. கிடா வந்து நல்லா வெயிட் உள்ள கிடா. ஏன்னா இந்த மாதிரி கிடா வந்தீங்கன்னா குட்டையாக தான் இருக்கும். ஆனால் வந்து வெயிட் நல்லா போடும். இந்த மாதிரி ஆடுகள் வந்து வாங்கி வளர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதிலேருந்து குட்டி எடுத்து ப்ரீடிங் பண்ணோம்னாலும் நல்லா தரமாக இருக்கும் குட்டி. இதுவும் நம்ம நாட்டு கிடா தாங்க. இது ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 12,000 13,000 அந்த ரேட் சொல்கிறாங்க. நல்ல கிடாவாக தான் இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது எல்லாமே இந்த ரெண்டு கடாவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடாவாக தான் இருக்குது. இதில் இந்த வெள்ளை கடை வந்து நல்ல வளர்ப்பாக இருக்குது. ஆனால் அந்த பக்கத்தில் இருக்க போர்க்கடை வந்து கொஞ்சம் வளர்ப்பு கம்மியாக தான் இருக்குது. இது நல்ல இதுவும் ஒரு வகை நாட்டு கடை தாங்க. இந்த வெள்ளை கடை வந்து இதுவும் நல்ல சின்ன ஆடாக இருந்தாலும் நல்லா கறி உடம்பு தகுந்த மாதிரியே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறையா கிடாக்கள் விட்டுருந்தாங்க. சின்ன சின்ன கடாவாக நிறையா விட்டுருக்காங்க. இதுலேயும் ஒரு சில கடை வந்து நல்லா வளர்ப்பு உள்ளதும் ஒரு சில கடை வந்து கொஞ்சம் மீடியமாக வளர்ப்புலையும் தான் இருக்குது. ஆனால் இங்கே இருந்து இதுவும் நல்ல சூப்பர் குட்டிகளாக தான் கிடக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட ஒரு கருப்பு கடை இருந்துச்சு. அதுவும் ஒரு மீடியமான வளர்ப்புள்ள ஒரு கடாவாக தான் இருந்துச்சு. பக்கத்தில் ரெண்டு செம்பரம் குட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் தூண்களில் நிறைய கிடா குட்டிகள், சின்ன சின்ன கிடா குட்டிகளாக கட்டி போட்டிருந்தாங்க. இந்த கிடா குட்டியோட ப்ரைஸ் வந்து ஹெவியாக தான் இருக்கும். ஆனாலும் நம்ம பேரம் பேசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோக்குள்ளே பார்த்தேன், என்னடா கண்ணுக்குட்டி மாதிரியே படுத்து கிடக்குன்னு பார்த்தா ஒரு ஆடு தாங்க கிடந்துச்சு. ஒரு பெரிய கடா கிடந்துச்சு. அந்த கிடா பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ப்பு, சரியான வளர்ப்புங்க. சூப்பர் கிடாங்க. வயசு கூடின கிடா தான், ஆனால் வளர்ப்பு நல்லாயிருக்கு. பார்க்க கண்ணுக்குட்டி மாதிரியே தான் அங்கே இருக்குது கிடா. நல்லா வளர்ப்புள்ள கிடா. பக்கத்தில் ஒரு கருப்பு கடை தாடியெல்லாம் இருந்துச்சு. இது கடை நல்லா பெரிய கடாவாக தாங்க இருந்துச்சு. ரெண்டுமே ஒரு வகை ரக கடாங்க தாங்க. இந்த மாதிரியே கிடாக்கள் எடுத்து நம்ம ப்ரீடிங் பண்ணிங்கன்னா குட்டி வந்து தரமாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு பழைய ரகங்கள் கூட இருக்கலாம். ஏன்னா நல்ல கிடாவோட அமைப்பு நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சந்தையில் நிறைய கம்புகள்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கோழி அடிக்கிற கூடு எல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் நிறைய கூடுகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஆடு அடிக்கிற தட்டியெல்லாம் வச்சுருந்தாங்க. தட்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 350, 450, 950, 750 இந்த ரேட்டு வச்சுருந்தாங்க. அதாவது குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரியா ரேட்டு போட்டு வச்சுருந்தாங்க. தட்டி எல்லாம் கொஞ்சம் நல்ல தரமாக தான் இருக்குது. கொஞ்சம் குவாலிட்டி குறைஞ்ச தட்டியும் இருக்குது, குவாலிட்டி கூடின தட்டியும் இருக்குது. தட்டி கூட இங்கே வந்து விற்கிறாங்க. ஆடுகளுக்கு தேவையான தட்டிகள் கூட வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்காரங்க தான் தட்டி வச்சுருக்குறாங்க. தட்டி வந்து நிறைய தட்டி வச்சுருக்குறாங்க. எல்லாம் குட்டி வளர்த்தீங்கன்னா, வீட்டில் தான் ஆட்டுக்குட்டி வளர்த்தீங்கன்னா இந்த மாதிரி தட்டிக்குள்ளே வளர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த மாதிரி தட்டியில் வளர்க்குறது கொஞ்சம் சேஃப்டி நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து ஒரு காற்றோட்டமாக இருக்கும். ஆடுகளுக்கு தேவையானது காற்றோட்டம் தான் நல்லா. அது இதுதான். இது இந்த தட்டிகளை கட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும். மேலும் இது போன்றுள்ள சந்தை போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம லைஃப் ஆஃப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. Thank you so much all my friends.